63 நாயன்மார்களில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற திருத்தொண்டர் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர். திருநீலகண்டர் அப்படிங்கிற பேரில் இன்னொரு நாயன்மாரும் இருக்கார். அவர் நீலகண்டத்து குயவனார். மண்பானை செய்யும் குயவர் குலத்தில் தோன்றியவர். இவர் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர். யாழ்ப்பாணர்னா இலங்கையில் இருக்கிற யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர்னு பல பேர் நினைக்கிறாங்க. யாழ் அப்படிங்கிற பழமையான இசைக்கருவியை வாசிக்கிற பாணர் குலத்தில் தோன்றியவர் தான் இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர். 63இல் ஒருவரான, நால்வரில் ஒருவரான, தேவாரம் இயற்றிய மூவரில் ஒருவரான திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரோட அணுக்கத்தொண்டர் இவர். திரு ஞானசம்பந்தர் ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் சென்று தேவாரம் இயற்றும் போதெல்லாம் அப்பாடலுக்கு யாழ் வாசித்தவர் இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர். இவர் மட்டும் இல்லாமல் இவருடைய மனைவியான மதங்க சூளாமணியும் இசையில் வல்லவர் தான். மதங்க என்பது அந்த காலத்தில் இசை வல்லுநருக்கு தரப்படும் பட்டம். திரு ஞானசம்பந்தர் இயற்றிய ஒவ்வொரு தேவார பாடல்களையும் பண்ணமைத்து ஏட்டில் ஏற்றியவரும் இவருடைய மனைவி மதங்க சூளாமணி தான். திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் மதங்க சூளாமணியும் அப்பாடல்களை பதிவேற்றியது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் சென்று மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தவர்களும் இவர்கள்தான். ஒருவேளை இவர்கள் இருவரும் இந்த வேலையை செய்யலைன்னா திரு ஞானசம்பந்தருடைய தேவாரம் அன்றே காற்றோடு கலந்திருக்கும், இன்று நமக்கு கிடைக்காமல் போயிருக்கும். இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரோட வரலாற்றை ஒற்றியே காரைக்கால் அருகே உள்ள திரு தர்மபுரம் ஸ்தலத்தில் இறைவனோட திருவிளையாடலில் நிகழ்ந்தவையால் இத்தலத்து இறைவனுக்கு யாழ்முரிநாதர் என்ற பெயரும் உண்டு. இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணருடைய அவதார ஸ்தலம் விருதாச்சலத்திலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் விருதாச்சலத்திலிருந்து 14வது கிலோமீட்டரில் இருக்க ராஜேந்திரப்பட்டினம் அப்படின்னு அழைக்கப்படுற எருக்கத்தம்புலியூர். இந்த ஸ்தலத்து வாசல்லையே திருநீலகண்டத்து யாழ்ப்பாணருடைய தனி சிலாரூபத்தை நாம் பார்க்கலாம். இந்த எருக்கத்தம்புலியூர் ஸ்தலத்துடைய முழு புராண வரலாற்றை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்கணுன்னா என்னுடைய பதிவில் தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தோட தொகுப்பில் அடியேன் பதிவேற்றியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். திருநீலகண்டத்து யாழ்ப்பாணருடைய ஐக்கிய ஸ்தலம் சீர்காழி பக்கத்தில் இருக்கிற திருநல்லூர்பெருமணம். திருஞான சம்பந்தருடைய திருமண வைபவம் முடிந்த உடனே இறைவனின் ஜோதியில் திருஞான சம்பந்தரோடு சேர்ந்து பல அடியார்கள் ஐக்கியமானாங்க. அவர்களோடு திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரும் அவர் மனைவி மதங்க சூளாமணியும் இறைவனின் ஜோதியில் ஒன்றாக கலந்தாங்க.
அனைத்து சிவாலயங்கள்லையும் 63 நாயன்மார்களோட வரிசையில் யாழ் அப்படிங்கிற இசைக்கருவியை கையில் வைத்திருப்பது போல இவருடைய திருவுருவம் அமைக்கப்பட்டிருக்கும். இவருடைய குரு பூஜை வைகாசி மூலம். சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருத்தொண்டர் தொகையில் கடைசி பாடலில் திரு நீலகண்டத்து பானார்க்கும் அடியேன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. சேக்கிழார் பெரிய புராணத்தில் 69வது பதிவில் இவரை குறிப்பிட்டிருக்காரு. மொத்தம் 12 பாடல்களோட இவர்களுடைய வரலாற்றை குறிப்பிட்டிருக்காரு. திருஞான சம்பந்தருடைய முதல் 1, 2, 3 திருமுறைகளை தேவாரமாக பாடிக்கொண்டு இருப்பவர்கள், அந்த தேவாரத்தின் வாயிலாக பாடல் பெற்ற ஸ்தலங்களை தரிசிப்பவர்கள் அனைவரும் வழிபட வேண்டிய நாயன்மார் இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர். மீண்டும் வேறொரு நாயன்மாருடைய வரலாற்றோட அவர்களுடைய அவதார ஸ்தலத்தில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.